தம்பி, நீ மைக்க வைக்கிறியா இல்லை எனக்கு செய்வனை வைக்கிறியா? ஒன்றும் எனக்கே நாடகம் ஒன்றும் புரியலையே. விடுறா, இந்த தண்டியா வைக்கிறேன் நல்லா மாதிரி. அங்கிட்டு ஏறி உட்காந்துக்கிறியா அந்த கம்பியில் இப்படி கவட்டு. ஏலே போடா. ஏ நகைச்சுவை பண்ணக்கூடாது, இது வந்து இரவு நேரம். அப்படியே உட்காந்துருப்பேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். விதி தலையெழுத்தா கருப்பு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
யோசிக்கிறாங்க என்ன பண்ண
சிரிக்கக்கூடாது அது சாமி அழைப்பு, சிரிக்கக்கூடாது. பெண்கள் எல்லாம் தோடெல்லாம் கழட்டிட்டு உட்காருங்க. ஏன்னா பார்த்தா செவி பிச்சை எடுக்கிறதுக்கா அப்படி வெறித்தா நான் வளர்த்த செட்டிச்சி அப்படி தனியாக உட்காந்து தாயை விளாட போறியா? ஒரு அறதான் அதெல்லாம் உங்கள் அப்பா அம்மாட்ட வச்சுக்கிறணும். சாமி இல்லையா? அரும்பு ஒரே வரியில் ஆளை வரட்டேன் பார்த்தியா? சும்மா கிடையாது. 20 வருஷம் வாமப்போ. தித்தக்கர பொன்றாக்கு என் தீத்தக்கர பொன்றாக்கு என்ன வணங்கி. அடுத்த வரி தெரியலையப்பா, ஆசாரம் தவறக்கூடாது. 18 லாரர்களையும் படிக்க சாந்தப்படும் நேரங்கள். பொம்பளையெல்லாம் இங்கே வாங்க, இன்னுமே தான் நாடகமே. இவ்வளோ நேரம் நாங்கள் ஒத்தியே தானே பார்த்தோம். இது என்னத்தா அப்படி கொண்டு வர? என்ன சொற்றா? மலையாள நாடு உன்னைய பேரு வச்ச வளர்த்த மலையாள நாடு, உன்னை வச்சு வளர்க்க முடியாம கற்பு என் ஓட்டி விட்டான் தண்ணியில. போக்கஸ் கேமரா. உன்னை வச்சு வளர்க்க முடியாம என் மலட்டாற்று தண்ணியில வந்த பெரிய கருப்பு.
உன்னை நான் வணங்கி உன் பாதம் தஞ்சமென்று உன்னை கூப்பிடவே இல்லையடா நொப்பம். உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கூப்பிடவே இல்லையா? உங்க நடிப்புக்கு ஒரு அளவு இல்லையாடா? என்ன வயிற்றுக்கு வந்தாங்களே தெரியல. கூப்பிடும் போதாடா வர சொன்னேன். பிறகு திணி பயமைங்களாம் கிளம்பிட்டியாத்தா? சாணி ஓட போறையா? சாணி தொலைக்க அரியக்குடி முத்துராம் கொல்லங்குடி பொன்ராசு வேப்பங்குளம் முட்டைக்கண்ணு எந்திரிக்க கூடாது, ஃபெயிலாக்கி விட்டுருவேன் இந்த வருஷம் சாமி. கிழக்கே நாடு போய் எந்த கடையில கருப்பேன் கண்டு நிக்குதுன்னு நம்ம கிழவன், எந்த கடையில கருப்பனுக்கு உகந்த சொந்த கால நிக்குது, அப்ப இந்த கண்டுதான் என்று சொல்லி கண்ட புடிச்சு நம்ம கிழவன் அந்த கண்ட மஞ்சு விரட்டுக்கு வளர்க்கிறாரு. எதுக்கு சிரிக்கிறேன்னு தெரியல. அப்ப ஐயர் இவன் எதுக்கு வர்றான்னு தெரியல. எதுக்குடா ஐயர் வந்து இந்த ஸ்ரீதர் ஐயரோட காத்த சேர்த்து அறைய போறேன் என்னைக்காவது. எஸ் வசந்த சேகரன் டாட்டாசி பிக்கப்பு வாடகைக்கு விட போறோம். 99 43 நம்பர் மறைஞ்சிருச்சுடா. கண்டு வளருது 100 நாள் வேலை திட்டம். உட்காருங்கத்தா, 3 பேர் உட்காருங்க. இப்போத்தையும் பஸ்ஸு கிடைச்சா அந்த அங்கிட்டு ஒருத்தன் அவசரே இல்லாம ஏ இந்த டிக்டாக்ல ஒருத்தன் தெரிவானே, மஞ்சக்கஞ்சா புச்ச அவன் மாதிரியே இருக்கான்டா அவன். மஞ்சக்கஞ்சா புச்ச அப்பஞ்சோ எப்பஞ்சோ எனக்குன்னே கண்டென்ட்டுக்கு வருவாங்க. கண்டு வளருது கிழவை வளர்த்த கண்டு வளருது. கம்மா கரையில காவாருடா அந்த மாடு. இங்க வந்து தொலைச்சிட்டாங்க. அப்ப கிழவன் சொன்னாரா, இந்த கண்ட கருப்பை பேருல பெருவட்ட அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போறேன். அப்ப ஊரு ஜனம் சொன்னாகலாம், மாடு விளையாடலைன்னா இந்த கிராமத்துக்கு ஈன வந்து சேர்ந்தனும் முன்ன.
மாட்டோட ஊரு மக்க வர மறுக்க கிழவன் துணிஞ்சு ஒத்த கயத்துல அலங்காநல்லூருக்கு மாடு கொண்டு போறாரு. அப்ப கிழவி சொல்லி அழுதாலாம், மாலையிட்டைய மன்னவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு. இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புள்ள கருப்பனும் இடது கொம்புல நொண்டி சோனையாவும் திமுள்ள நிக்கிறான்டா 18ஆம் படியானும். வெட்டு பறியுது அலங்காநல்லூர்ல, வேட்டு பறியுது. நம்ம கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு. அப்ப வாடிய தாண்டுது எங்க கருப்பே மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க சோனையா மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப புடியானெல்லாம் புடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்டை எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கருப்பே மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய புலந்து நிக்குதுடா. மாந்தோப்பு கம்மாயா என் பாம்பாட்டி கருப்பு, எந்த குதிரைடா இன்னைக்கு நீ பாம்பாட்டிக்கு வர்ற சொந்த குதிரை அரும்பு குறையாது. ஏலே முருகா, இதுல நீ வேணாமடா, வீட்டுக்கு போடா. ஏ என்ன
சாமிக்கு மாலை போட,
என்ன சாமிக்கு இதெல்லாம் நீ சொல்லி கொடுத்த அப்படியே மதுரை முத்து நகைச்சுவையை புலந்து எடுத்துருவாரு.
சாமிக்கு போடுறதா இருந்தா எதுலடா போடுற?
அவர் அப்படிதான் கோடாங்கி போக வரும், துடியா நிக்குது.
சாமி வசனத்தை மறந்துட்டியா? அதே ஊம்பு ஊம்புன்னு அடிக்கிற மாதிரி
தம்பி அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, பூவை வந்து உதுத்துட்டு அலையுவேன். தம்பி நீ இங்க வா, புரியல்ற வாடா. எங்கன பிறக்கிறாங்க அந்த பழம்? நீ வாங்கின பழம் மாடா, விலை கசிவோட வாங்கியிருக்கேன். உண்ட மைக்கெல்லாம் பார்க்கறது இல்லை, முட்டி கட்டி
உண்டப்பா மைக்கு இருக்கா இங்க?
அப்படி கேள்றா. என்னை செருப்பு அடிச்ச மாதிரி கேட்டேன் பாரு, முட்டி விட்டு மைக்கு இருக்கான்ட்டேன் பாரு. அது மைக்கு இல்லை, அது கோடாளி தட்டேன்.
சூடத்தை பொறுத்த கோடாங்க.
இத்தனை வச்சேன்னா முண்டை எரிஞ்சு விடும்டா.
மண்டையிலையா?
ஏ உன் வயசுல வயசு எத்தனை தடவை நான் சொல்லுவேன் அண்ணன் தம்பி பிறை திருப்பேன்.
நான் மாமா தானே.
ஏன் கோடாங்க?
அது அண்ணன் அப்பான்ற மாமான்ற
கோடாங்க சூடத்தை பொறுத்தவா?
என்னப்பா முருகா பொழுது போயிரு முருகா பொழுது என்னை ரொம்ப சீமத்திரப்படுத்துற. இதே நீ கொடுக்குற காசுக்கு நான் எவ்வளோ தடவை தான்டா உனக்கு சரி கட்டி விடுறது.
எந்த சாமி நோத்தாவோட சாமி தட்டத்து தட்டத்து ஒரு ஒரு நகைச்சுவை என்பது முட்டைக்கண்ணை அற வாங்கிட்டு போக நோக்காம.
சாமி ரொம்ப கஷ்டத்தில் கிடக்கேன்.
நானே கஷ்டத்தானே இருக்க, காசு தர மாட்டேங்கிறேன்.
குறி நல்லா சொல்லணும் சாமி.
நல்லா சொல்லவா மொத்தனாக்கா?
விறகு வட்டி ஒன்றும் கட்டுப்படி ஆகலை. ஏதோ
ஏ சொல்ல வர்றா. பாம்பாட்டி கிராமத்துல பிறந்து.
ஆமாம் சாமி, ஆமாம் கோடாங்கி.
ஆமாலாம் சொல்லக்கூடாது முருகா. என்னை சொல்ல விடு, இல்லைன்னா உடுக்க கூட உடச்சி என்னை சேர்த்து மண்ணை ஊற்றி கூட எரிச்சு விட்டு போ. உனக்கு அவன் தாய் தாயியா செத்துறேன்.
சரி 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 கோடாங்கி, நான் ஊவும் போடுறேன்.
ஆனந்த், நான் மூக்குல ஏத்தி புரிய மயிர் மண்ணே என்ன சொல்லி சொல்லி கொடுக்குற?
சொல்லுவாரா சாமி, இருடா.
அப்பாடா
அப்பா அப்பா வேணும்.
அப்பா எதுக்கு வர்றேன்?
ஏலே ஏலே ஏ மயம் மறைச்சுக்கிட்டு அடிப்பேன் பூமி. முருகா, இதெல்லாம் நகைச்சுவைக்கு ஏற்றுக்கிறியா இல்லை சீரியஸாக எடுத்துக்கிறியா? சீரியஸாக எடுத்தா வீட்டுக்கு போயிரு, அப்போத்தையும் பொம்பளையை கட்டி கொடுக்க விடுவேன்.
இல்லை கோடாங்கி.
ஓகே, லவ் you.
சரி கோடாங்கி.
அதை ஒன்றை கற்றுக்கிட்டேன் வெளுத்த. ஏ முருகா, ஏற்கனவே டைலாக் தெரியாம இருக்க, மொத்தத்தில் வாழை பழத்தை அடிச்சு போடுவேன். பூம் போடாதடா. பிறந்தது பாம்பாட்டி.
அங்க சொல்லு முண்டை.
என்னத்தடா சொல்ல?
இல்லை நாடகம் நினைச்சீங்களா இல்லை மந்தையில தாயம் விளையாடுறமா என்னடா?
சரி சொல்லு கோடாங்கி, சொல்லு கோடாங்கி.
பாம்பாட்டி கிராமத்துல 10 மாசம் சுமந்து உன் தாயாரு வத்தெடுக்க.
ஆமாம் கோடாங்கி, ஆமாம் கோடாங்கி. தாய் தான் பெத்தெடுக்கேன், நம்ம மாடா பெறேன்.
அது கோமியத்தை குடி உனக்கு. அது எங்க அன்பாலயத்துல சமைச்சுக்கிட்டு அவ்வளவு கிரிட்டிக்கலா அந்த நகைச்சுவை துணுக்கு. இந்த தாத்தா தான் அன்பாலயத்துல சமைக்குது, அது எவ்வளவு நகைச்சுவை பண்ணுது. 10 மாதம் தான் சுமந்து வைப்பாங்க, அது நல்ல வாயில வந்துடும். நீ இங்க வந்து உட்கார்த்தா முருகா, நீ அங்கே போய் உட்காரு.
நீ இங்கே வா சமையலம்மா.
அது பேரை சொல்லு, என்ன பேரு அது?
ஆ சொல்லக்கூடாது கோடாங்கி.
பேர் என்ன? இல்லை புருஷன் பேரை தாண்டா பொண்டாடி சொல்லக்கூடாது. நம்ம அண்ணன் தங்கச்சிடா சொல்ற.
நாகம்மா, நாகம்மா பறந்துக்கிட்டு வரோம்.
நாகம்.
அப்புறம்
பாம்பாட்டி கிராமத்துல நீ பிறந்து கல்யாணம் பண்ணி
வாழைப்பழத்தினாலும் தின்னு, இது ஒன்றும் கதையாகாது போல. ஏன் பாம்பாட்டில் பிறந்தேன், கம்மாய்க்குள்ளே பிறந்தேன்.
என் நாடகத்தையே திண்டு குடிய கெடுத்துட்டாங்கல்ல.
பாம்பாட்டில் கம்மாய்க்குள்ளே இது போடுவாங்க.
ஏ என்னடா என்ன மதிக்கவே இல்லை. ரெண்டு பேரும் பழம் சாப்பிட்றதுக்கு வந்தாங்களா, எதுக்கு வந்தாங்க?
வயிறு வயிறு வலிக்குது கோடாங்க.
வளர்த்து ஆளாக்குன
ம் ம் நீ ஏ நீ செப்புடா.
அப்படி சொல்றா.
விபூதியும் சேர்த்து தின்று சூடத்தையும் தின்றான்.
விறகு வட்டி என்னத்தா உங்களுக்கு எச்சி வருதோ வாழைப்பழம். அதை பற்றி அந்த வந்து வயது வேறு. இங்கே கவனிடா பாடத்தை, நாளை காரி துப்பிருங்க உள்ளூர் பொம்பளைய.
துப்புனா துப்பிட்டு போறா கோடாங்கி, சொல்லு கோடாங்கி.
துணி உதுத்துட்டானே அவன். விறகு வட்டி மூட்டம் போட்டு ஒன்றும் கதைக்கு ஆகாமையா ரெண்டு மோதிரம் போட்டிருக்க.
இது பித்தாளை மாறும் கோடாங்கி, பித்தாளை பித்தாளை.
அது எங்க கலட்டி கூட்டத்தில் தூக்கி ஏறி பிறகு வட்டுனா கட்டுபடி ஆகல. அவனை புறா ஒரு 70 ரூபா தரேன். அவனை எழுத்துடா. அடுத்த மதி உன்னை மாறு அண்ணனோட பார்க்க மாட்டேன், உடுக்கிட்டு அடிச்சு போடுவோம்டா. ரெண்டு பேருக்கு என்னடா சொல்லி கொடுத்து என்னப்பா?
சரி கோடாங்கி.
சார் இதை அடப்பு போயிரு, தம்பி போயிரு. கொஞ்சம் பேசு, என்ன சொல்ல வந்த பேசுவேன்.
கோடாங்கி ஒழுங்கா பார்க்க முடியாது
இல்லை இல்லை பேசுடா
தனியாக உட்காந்தா கூதடிக்குது, இங்கே உட்காரவா?
தம்பி, என்ன நாடகமே உன்னை எட்டு கட்டு போயிரு போயிரு ஓடிடு. நிவாரணம் என்று கொடுத்தும் தொண்டை எடுக்கலையே.
ஆனந்த.
என்ன சொல்ல வந்தேன்? அந்த ஐயர் இங்கே அனுப்பிவிடுவேன். இந்த கேவலப்பட்ட வேலை அவன் அனுப்பிவிடுவேன். ஐயர்வாள் இங்கே வாங்க. விபூதிட்ட தாய் சூடத்தோட உன்னை அடிச்சு இழுத்துட்டு முருகா தூக்கிட்டு வாங்கடா. நல்லா ஆம்பளைன்னா தூக்கிட்டு வாங்கடா. செத்தாண்டா அவன். இன்னுமே அலங்காரம் விழுந்து வருவே, மடுவை பிடிச்சி தூக்கிட்டு வாடா, கிள்ளி விடுறா. அண்ணா வாங்கண்ணா வாண்ணா வாண்ணா வாண்ணா. தொலைஞ்சாங்க மூணு பேர். ஏமே காலேன்னு தூ. அதுக்கு ஒரு வெப்பரி வேற வரையாம பாரு. அவன் என்ன பண்ண காத்திருக்கானோ. உன்னை முட்டை கண்ணனே
நான் என்னதுக்கு இப்போ கோடாங்கி வந்தேன், நீ எங்கெங்க கதை வச்சுக்கிட்டு இருக்க கூட குறிய சொல்லு கோடாங்கி.
கைமாத்து வாங்கியிருக்காங்க. முருகா அப்படி ஆங்கில வா, எல்லாரும் வாங்க, எல்லாத்தையும் தானே குறிச்சோம். சந்தன காப்பு உனக்கு, சந்தன காப்பு உனக்கு, துதிவோடு நட்ட கதவுடாய். பாக்கு மரக்கதவு எங்க கருப்பேன் 18ஆம் படியாய். அவன் துதிவோடு நட்ட கதவுடா. உனக்கு பாக்கு மரம் போலந்து, பாக்கு நல்ல மரம் போலந்து, கருப்பே மரம் போலந்து, வெங்கல பெட்டி செஞ்சு கருப்பே பெட்டி செஞ்சு. என்ன?